ஹலோ, வணக்கம் எல்லாருக்கும். Wishing you all very happy new year. இதான் என்னோடய ஃபர்ஸ்ட் வீடியோ அந்த யூடியூப் சேனலோட யூடியூப் சேனலுக்காக. ஸோ பேசிக்காக இந்த யூடியூப் சேனல் நான் ஏன் க்ரியேட் பண்ணேன்னா, லைக் இது என்னோடய யூஷுவல் ப்ரொஃபைல் தான். கேமிங் லைவ் ஸ்ட்ரீம் பண்ணதுக்காக மட்டும்தான் நான் இப்போதைக்கு யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். அண்ட் நான் என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் என்னோடய யூடியூப் சேனலை ஷேர் பண்ணிவிட்டு எல்லாரையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு சொன்னேன். பட் இன்ட்ரெஸ்டிங்லி ஒரே ஒரு ஃப்ரெண்டு என்ன கேட்டாங்கன்னா, மெசேஜ் பண்ணாங்க எனக்கு. மெசேஜ் பண்ணிவிட்டு எதுக்காக இந்த யூடியூப் சேனல் க்ரியேட் பண்ணீங்க அப்படின்னு கேட்டாங்க. நான் கேமிங் அப்படின்னு சொன்னேன். ஓகே, பட் அவங்க என்ன சொன்னாங்கன்னா, எனக்கு கேமிங் பிடிக்காது, நான் கேமில் எதுவும் பெருசாக இன்ட்ரெஸ்ட் இல்லை அப்படின்னாங்க. ஸோ நான் ஏன் சப்ஸ்கிரைப் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அது ஜென்யூனான கொஸ்டின் தான். நானும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்லாம் எதுவும் கேட்கல. பட் அந்த ஒரு அவங்க கேட்ட ஒரு கொஸ்டின் எனக்கு, நான் ஏன் கேமிங்காக மட்டும் இந்த யூடியூப் சேனல் பண்ணணும், ஏன் நான் ஆல்ரெடி நான் சில திங்ஸ் லைக் ஃபாலோ பண்ணுறது, நான் எனக்கு பெஸ்ட்டுன்னு நினைக்கிறத ஏன் என்னோடய வியூவர்ஸ்க்கு, அதாவது உங்களுக்கு ஏன் அந்த இன்ஃபர்மேஷனை பாஸ் பண்ணக்கூடாது, நீங்களும் அது மூலமாக பயனடைஞ்சிக்கலாம். அதுக்காக மட்டும்தான் இந்த வீடியோ. ஸோ இந்த வீடியோவில் நான் என்ன சொல்ல போகிறேன்னா, இது வந்து ஒரு பட்ஜெட் tracker. லைக் நம்ம வந்து டே டு டே நம்ம நிறைய ஸ்பெண்ட் பண்ணுறோம், பட் தேவை இல்லை இல்லாததுன்னு எப்படி தெரிய வரும்னா, லைக் இந்த மாதிரி ஒரு ட்ராக்கிங் நீங்கள் ஃபாலோ பண்ணும்போது, இல்லை மந்த்லி நீங்கள் வந்து நான் எதில் எவ்வளோ ஸ்பெண்ட் பண்ணியிருக்கேன், அதில் ஏதாவது கம்மி பண்ணலாமா, which I feel தேவையில்லை அப்படின்றது. ஸோ ஃபஸ்ட்டு இந்த பட்ஜெட் tracker பற்றி லைக் ஜஸ்ட் ஒரு டூர் போகிறேன். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா, hope you can, okay, you can see my cursor. Okay, now you can see. Okay, budget planning. So இது என்னென்னா சிம்பிளாக லைக் ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் ஒரு சேலரிட் பர்சனாக இருக்கீங்க, இல்லை வந்து நீங்கள் வந்து ஒரு ஷேர் மார்க்கெட் பிஸ்னஸ், பல பிஸ்னஸ் ரன் பண்ணலாம். ஸோ அவங்களுக்கு வந்து ஒரு இன்கம், அதாவது பிஸ்னஸ் ரன் பண்ணீங்க ப்ராஃபிட், என்ன மாதிரி ஒரு சேலரிட் பர்சனாக இருந்தீங்கன்னா like you get an salary.
ஓகேங்களா? ஸோ அதை வந்து நீங்கள் இதில் இதெல்லாம் இன்கம் ஃபில் பண்ணுறீங்களா உங்களுக்கு அதெல்லாம் இதெல்லாம் என்டர் பண்ணிக்கலாம். எக்ஸ்பென்சஸ், அதாவது நீங்கள் வந்து day to day, for example இது வந்து பிளானிங், நான் வந்து ரூம் ரெண்ட்டுக்கு, பவர் பில், இது வந்து மாடிஃபைபிள் தான், நீங்கள் மாடிஃபை பண்ணிக்கலாம் உங்களுக்கு ஏற்றாப்புல. அப்புறம் வந்து ஃபைனலி savings, இது நான் ஆல்ரெடி பண்ணிகிட்டு இருக்கதை போட்டிருக்கேன், பட் நீங்கள் மாடிஃபை பண்ணிக்கலாம். ஸோ இதுதான் ஜஸ்ட் பிளானிங். ஸோ இதில் வந்து எந்த மந்த்து நீங்கள் எவ்வளோ பிளான் பண்ணுறீங்கன்னு ஃபஸ்ட்டு போடுங்க. ஓகேங்களா? ஸோ இதில் என்ன காமிக்குன்னா, அதாவது to be allocated. For example உங்களுக்கு வந்து நீங்கள் வந்து 90,000 ஒரு 9,000 ஒரு இன்கம் வாங்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இதில் ஆட் ஆகிடும். ஃபார் எக்ஸாம்பிள் ரூம் ரெண்ட்டு நான் ஒரு 4,500. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா இது வந்து just it will show you the balance, இன்னும் எவ்வளோ அலோகேட் பண்ணலாம் அப்படின்றது. ஸோ ஒன்ஸ் இது வந்து எக்ஸிட் ஆச்சுன்னா, அதாவது ஃபார் எக்ஸாம்பிள் இது வந்து நீங்கள் என்ன வாங்குறீங்களோ, இன்கம் வாங்குறீங்களோ அதை எக்ஸாக்டாக ஸ்பெண்ட் பண்ணிட்டீங்கன்னா it will show green. For example ஒரு பெட்ரோல் 4,500 நான் போடுறேன். இங்கே பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்களோட இன்கம் என்ன வாங்குறீங்களோ அதுக்கேற்றப்பல தான் நீங்கள் பிளான் பண்ணியிருக்கீங்க. So it will show green. Suppose நீங்கள் வந்து இதை விட்டு எக்ஸீட் ஆகுறீங்க, ஃபார் எக்ஸாம்பிள் 500 நான் இதில் கொடுக்குறேன்னு வச்சுக்கோங்க. So it will show in red colour. அது என்ன சொல்லுன்னா நீங்கள் இன்கமை விட அதிகமாக செலவு பண்ணுறீங்க அப்படின்றத இண்டிகேட் பண்ணும். So this is the planning sheet. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து will move on to the budget tracking. So budget ட்ராக்கிங்கில் for example நீங்கள் வந்து டேட், டுடேஸ் டேட் என்ன, டுடே டேட் வேண்டாம், date of today for example 12/12/2024 time. இது எல்லாமே ட்ராப் டவுன் லிஸ்ட் தான், நீங்கள் மேனுவலாக இதை எடிட் பண்ண வேண்டாம். ஸோ இதுலேருந்து நீ டைரக்ஷன் ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் வந்து நான் வந்து 1st of December, அதாவது sorry it is okay 1st of December வந்து எனக்கு வந்து இன்கம் வந்திருக்கு. அதாவது என்னது சேலரிடா இதுன்னு நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். அமௌண்ட்டு நான் சொன்ன மாதிரி ஒரு 9,000 ருபீஸ் வாங்கியிருக்கீங்க. ரெண்டாவது சப்போஸ் 2ஆம் தேதி நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு எக்ஸ்பென்ஸ் பண்ணுறீங்க. எதுலன்னா ஒரு ரூம் ரெண்ட் 4,500. ஓகேங்களா? இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு இது வந்து ஒரு பேலன்ஸ். ஆக்சுவலாக நீங்கள் எவ்வளோ இருக்குது, நீங்கள் எவ்வளோ பேலன்ஸ் இருக்குது, என்ன ஸ்பெண்டிங் அப்படின்றது இதில் காமிக்கும். ஓகேங்களா? ஸோ இது எப்படி வரும்னா பட்ஜெட் டேஷ்போர்ட்.
ஓகே, இங்கே தப்பாக இருக்குது. ஓகே, ஏன்னா வந்து 2024, ஸோ கரண்ட் இயர் வேண்டாம், 2024 போட்டுட்டு எந்த மந்த், டிசம்பர். ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா இது ஒரு பியூட்டிஃபுல்லான டேஷ்போர்டு. இதில் வந்து நீங்கள் வந்து எந்த year, like you can add multiple, 35 வரை இப்போ ஆட் பண்ணியிருக்கேன். But it can be modify, இது வந்து நீங்கள் மாடிஃபை பண்ண முடியும். ஸோ இது வந்து மந்த்தா இல்லை கரண்ட் மந்த், இந்த மாதிரி நீங்கள் எல்லாமே எது உங்களுக்கு எந்த மந்த் நீங்கள் வியூ பண்ண பார்க்குறீங்களோ அதை நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா இன்கம், அதாவது நான் என்ன சொல்கிறேன், 9500 எம்ப்ளாய்மெண்ட்டில் நான் வாங்கினேன்றேன். எக்ஸ்பென்சஸ் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அதர்ஸ். ஸோ ஓகே, நான் என்ன பண்ணியிருக்கேன்னா ஒரு ஃபஸ்ட்டு 5 மட்டும் தான் நான் சூஸ் பண்ணியிருக்கேன், வேறு எல்லாமே அதர்ஸில் கால்குலேட் ஆகிடும். So that is the reason. So இந்த tracker உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். சப்போஸ் உங்களுக்கு இந்த tracker வேணும்னா ஒரு ஸ்மால் ஃபேவர் நான் கேட்குறது என்னென்னா, என்னோடய யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஜஸ்ட் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுறதுக்கான ஒரு ப்ரூஃப், அது என்னோடய இமெயில் ஐடி. இப்போ என்னோடய இமெயில் ஐடின்னு டிஸ்பிளே பண்ணுறேன். அதுக்கு நீங்கள் ஒரு இமெயில் மெயில் பண்ணிங்கன்னா நான் அந்த எக்ஸல் ஃபைல் உங்களுக்கு ஃப்ரீயாகவே உங்களுக்கு நான் கொடுக்குறேன். ஸோ எதுக்காக இந்த ஃபேவர் நான் கேட்குறேன்னா, லைக் இந்த tracker நான் பை ஓனாக நான் மீன்ஸ் என்னோடய தாட்டில் நான் வந்து க்ரியேட் பண்ணலை. நான் எனக்கு இந்த மாதிரி ஒரு tracker வேணும்னு சொல்லி வேறு tracker இருக்குது, பட் இது ரொம்பவே நல்லா இருந்தது. நான் யூடியூப்பில் செக் பண்ணும்போது லைக் ஒரு வீடியோ பார்த்தேன், அது it takes 6 hours. எனக்கு வந்து இந்த tracker create பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் நான் ஸ்பெண்ட் பண்ணுற ஹவர்ஸ் பார்த்தீங்கன்னா 6 hours நான் ஸ்பெண்ட் பண்ணி நான் க்ரியேட் பண்ணேன். ஸோ அதுக்காக மட்டும்தான் லைக் இதே மாதிரி ஒரு லைக் இன்ட்ரெஸ்டிங்கான உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான இன்னும் நிறைய திங்ஸ் என்கிட்ட இருக்குது. மேபி என்னோடய நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு அந்த இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன் ஷேர் பண்ணுறேன். டில் தென் பாய். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.